ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ரசே நமஸ்ரசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். Lalitha Sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது நாமாவளி அனகா.
அனகாத்புதசாரித்ரா வாஞ்சிதார்த்தப்பிரதாயினி.
இந்த ஒண்ணு மாத்திரம், இந்த நாமாவளிக்கு மாத்திரம் நம்ம பொருளை தெளிவா புரிஞ்சுட்டோம்னு வச்சுங்களேன், சரீர சௌக்கியம், ஆத்ம சௌக்கியம், சிவ சௌக்கியம் மூணுத்தையுமே அடையலாம். அவ்வளோ ரகசியம் இந்த அனகாங்கிறது. என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, பொதுவா நம்ம எல்லாரும் சாமி கும்பிடுறோம். அப்படி கும்பிடும்போது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு பிரயோஜனமே இருக்காது. ஏதோ கோயிலுக்கு போவோம், சாமி கும்பிடுவோம். நம்மளும் கும்பிடுறதை நிறுத்த மாட்டோம், அம்பாலும் அப்படி போட்டா மாதிரி இருக்காது. ஏன்னா நம்மளே நினைக்கிறோம் இல்லையா? அதனால நம்ம ஒரு வருத்தம் வரும், ரொம்ப காலமாக கும்பிடுறோம், ஒரு பிரயோஜனம் இல்லை, சாமி கும்பிட்டு பிரயோஜனம் இல்லை, என்ன பண்ணலாம்? இப்போ நமக்கு அம்பாள் பேர்ல ஒரு கோவம் வரும், சந்தேகம் வரும், வருத்தம் வரும், துக்கம் வரும். எதனால? இவ்வளவு நாள் கும்பிட்டதுக்கு நீ பலனே கொடுக்க மாட்டேங்கிற. அதுக்கப்புறம் என்ன வந்துடும்னா சந்தேகம் வந்துடும். தொடர்ந்து ஏதாவது மந்திரத்தை தப்பா தப்பா சொல்றோமா, நம்ம பண்ற பூஜையில ஏதாவது சரியா இல்லையா, யாரையாவது கூப்பிட்டு விசாரிப்போமா அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். செய்யற செயல் சரியில்லையான்னு தோணும். இதெல்லாம் தாண்ட இன்னொன்று வரும். என்னன்னு கேட்கல, அம்பாளுக்கே என்ன இல்லையோ நம்ம கொடுக்கறதுக்கே. அப்படி இது எல்லாத்துக்கும் எது காரணங்கிறீங்க அப்படின்னா பாவம் தான் காரணம்.
நமக்கு அம்பாளுடைய அனுகிரகம் கிடைக்கல அப்படின்னா அதுக்கு பாவம் காரணம் ஏதோ அம்பாள் காரணம் இல்லை. அம்பாள் கருணையே வடிவானவள், சமஸ்தத்தையும் நமக்கு அனுகிரகம் பண்ணுவா. அவ கொடுத்துட்டே தான் இருக்கா, நம்ம தான் வாங்காம இருக்கோம். இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா அந்த பாவம். அது சரி, பாவம்னா என்ன அதை சொல்லுங்க முதல்ல. எது பாவம் எது புண்ணியம்னா அதுவே பெரிய விசாரமா இருக்கு. சில நேரங்கள்ல பாவமா நினைக்கிறது புண்ணியமா இருக்கு, சில நேரத்துல புண்ணியமா நினைக்கிறது பாவமா இருக்கு. சமயம், காலம், இடம், நிகழ்வு, இது சார்ந்துதான் அந்த பாவம். எந்த செயலின் விளைவானது உடல், உள்ளம், அறிவு, ஆன்மா, எண்ணத்திற்கு துன்பத்தையோ களங்கத்தையோ விளைவிக்குமோ அது பாவம். செயலின் விளைவு. எந்த செயலின் விளைவானது இன்ப உடல், உள்ளம், அறிவு, எண்ணம், ஆன்மாவிற்கு மகிழ்ச்சியை தருமோ அது புண்ணியம். அது எந்த செயலா இருந்தாலும் அதான் புண்ணியம். அப்ப இந்த பாவங்கிறது நமக்கு தொந்தரவு பண்றது, புண்ணியம்ங்கிறது நமக்கு சௌக்கியத்தை பண்றது. இப்ப அம்பாளை போய் பாவம் இல்லாதவன்னு பாவமா இருக்கிற நாம சொல்றோம். அம்பாள் நமக்காக தான் நாமாவளி சொல்லுன்னு சொல்லியிருக்கா. என்ன அர்த்தம் அப்படின்னா, எல்லாமே பார்த்தீங்கன்னா சங்கல்பத்துல பார்த்தீங்கன்னா கோயில்ல பெருமாள் கோயிலா இருக்கட்டும், அம்பாள் கோயிலா இருக்கட்டும், சாஸ்தா கோயிலா இருக்கட்டும், எந்த கோயிலா இருக்கட்டும், நம்ம இந்து சமயத்துல சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பகவத் பிரீத்தியர்த்தம் இல்லை பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம், நீங்க எது வேணாலும் சொல்லிக்கலாம். அது அதுக்குள்ள நான் போகலை. என்ன விஷயம் அப்படின்னா, இந்த பாவம் தொலைஞ்சாதானே. காசியில ஒரு வார்த்தை சொல்லுவா, என்னென்ன எது சிவம்னா கர்மநாசோ சிவோபவ. நம்மளுடைய பாவத்தை எல்லாம் எந்த இடம் அழிக்கிறதோ, பஞ்சு மாதிரி, பஞ்சு நெருப்பு பட்டா எப்படி ஒரு நாசம் பண்றதோ அந்த மாதிரி எந்த பொருள் நம் பாவத்தை அழிக்கிறதோ, நம் பாவத்தின் விளைவுகளை தவிர்க்கிறதோ அந்த பேர் ஆற்றலுக்கு அனகா அப்படின்னு பேர். அற்புதமான நாமாவளி. இந்த ஒரு நாமாவளி போறோம், எவ்வளவு பெரிய பாவத்தையும் நம்ம சாதிச்சு வந்துடலாம். இந்த நாமாவளிய லட்சக்கணக்கில் ஜெபம் பண்ணணும். ஒரு நாமாவளி ஒரு தடவை சொல்றது, ரெண்டு தடவை சொல்றது அப்படின்னா பலன் தராது. எனக்கு வந்து சரியான தாகம், உச்சி வெயில் அப்படின்னா ஒரு சொட்டு தேன் சொட்டுற மாதிரி ஒரு ஜலத்தை எடுத்து நாக்குல தொட்டுண்டு தண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னால் தாகம் தீருமா? அது மாதிரி அது அது ஒரு டம்ளராவது வேணுமோ இல்லையோ? சில பேருக்கு சொம்பளவு குடிப்பா. அதான் அந்த மாதிரி நம்ம பண்ண பாவங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி இருக்கு. அதனாலதான் நம்ம இவ்வளோ தூரம் முயற்சி பண்ணி அது கிடைக்காம இருக்கு. அம்பாள் கொடுக்காம இல்லை, அது மாத்திரம் நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த காலத்துலேயும் அம்பாள் கருணை உடையவ. அதனால அவளா தவிர்க்க மாட்டா. நமக்கு வரக்கூடிய விஷயத்தை நாமளா தவிர்ப்போம். நம்மளுடைய பாவத்தின் காரணமாக அந்த விளைவு இல்லாத போகும். இந்த பாவம் உதாரணமாக சொல்லணும்னா, கடன் வாங்கி வச்சிருக்கோம், வாங்குற சம்பளம் பாதி அதிலேயே போயிடும். கடன் வாங்காம இருந்தோம்னா சம்பளம் ஆற்றுக்கு வரும். இல்லைன்னா அதிலேயே நம்ம ஏதோ ஒரு வீடு வாங்கணும்போ, அதுக்கு ஒரு லோனை கட்டணும், இருபது வருஷம் ஆகும், முப்பது வருஷம். தவறாக சொல்லலை, நான் வேற எந்த நோக்கத்துலையும் சொல்லலை, தயவு பண்ணி புரிஞ்சுங்கோ. நான் பாவத்தை புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்றேன். பாவம் அப்படியே பிடிச்சிக்கும், நமக்கு வரக்கூடிய பலனை தவிர்த்துரும். சம்பளத்தில் டைப் பண்ணி எல்லாம் பிடிக்கிறாளோ இல்லையோ அந்த மாதிரி வந்துடும். கடைசியில் நம்ம ஆற்றுக்கு எடுத்துக்கிறது ரொம்ப கம்மின்னு ஆகிடும். அந்த மாதிரி பாவம் மனிதனின் வளங்களை எல்லாம் சாப்பிடக்கூடியது. புண்ணியம் அப்படின்னா வருமான பெருக்கம். அதே இது இது வருமானத்துல பிடிச்சிக்கிறா. இனிமே இந்த இந்த மாதம் ரெண்டு ஓட்டி பண்ணினோம், இந்த இந்த மாதம் நமக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வருமானம் வரும், இந்த மாதம் போனஸ் வரும் அப்படின்னு நம்ம புண்ணியம் அது. அந்த அந்த மாதிரி நான் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அப்போ புண்ணியத்தை அதிகப்படுத்தணும், பாவத்தை குறைக்கணும். அப்படி புண்ணியத்தை அதிகப்படுத்தி பாவத்தை குறைச்சால் நாம நினைச்சது சித்தியாகும், நமக்கு எதிர்ப்பானது மறையும். இந்த ரெண்டுத்தையும் இந்த ஒரே நாமாவளி செய்யும். அதான் அதனுடைய தன்மை, அதான் அதனுடைய சிறப்பு. அனகா அம்பாளுடைய பேரு எப்படிலாம் சொல்லியிருக்கா பாருங்க. மூணு எழுத்து நம்மளுடைய சமஸ்த பாவத்தையும் அழிக்கும். மூணு எழுத்து நம்மளால் அடைய வேண்டிய சமஸ்த புண்ணியத்தையும் கொடுக்கும். மிகப்பெரிய நாமாவளி. இந்த நாமாவளி சொன்னா என்ன பலன்? எல்லா பாவத்தினாலதான் அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இந்த பாவத்தை அழிச்சிடும். ஆனா லட்சக்கணக்கில் சொல்லணும், சொல்லிகிட்டே இருக்கணும். எல்லா பாவமும் அழிஞ்சிருச்சுன்னா எல்லா பலனும் நம்மகிட்ட இருக்கு. எங்கேயும் போக வேண்டாம். நம்ம தான் அனுபவிக்க முடியாம இருக்கோம். இந்த அனுபவிக்க முடியாத காலம் பண்ணும், கர்மா பண்ணும், கடவுள் பண்ண மாட்டார். ஞானமின்மை அறியாமை பண்ணும். அதனால இந்த சமஸ்த பாவத்தையும் அழிக்கக்கூடிய சைவத்துல சர்வ பிராயச்சித்தார்த்தம் அகோராஸ்திரம் வந்தேன ஜப்துவா அப்படின்னு சொல்லுவா. எல்லா தப்போ, எந்த தப்பா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அகோராஸ்திர மந்திரத்தை சொன்னா அது நிவர்த்தி ஆயிடும் அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி சாக்தத்துல லலிதா சகஸ்ரநாமத்துல அனகாங்கிற வார்த்தையை சொன்னா எந்த விஷயமும் எப்பேற்பட்ட பாவமும் அதுல போயிடும்.
பாராயணம் பண்றவா இந்த நாமாவளியை ஒரு பத்து தடவையாவது சொல்லணும். அதனால நம்ம வந்து பதத்தை மாற்றி சொன்னாலோ, தப்பாக புரிஞ்சிருந்தாலோ, வழிபாட்டில் தப்பு பண்ணியிருந்தாலோ, இல்லை நமக்கு பூர்வ ஜென்ம பாவம் இருந்தாலோ அனைத்தையும் போக்கக்கூடியது அற்புதமான பிராயச்சித்த நாமாவளி. சொல்லிகிட்டே இருக்கணும் அந்த நாமாவளியெல்லாம். அப்படி சொல்லிகிட்டே இருந்தால் சமஸ்த பாவமும் விலகும். சமஸ்த பாவமும் விளைந்தால் நான் நினைத்தது எல்லாம் நினைத்தது எல்லாம் நடக்கும். ஏன் நினைத்ததுன்னு சொன்னா அனகான்னு கங்காவுக்கு ஒரு பேர். கங்கையில போய் ஸ்நானம் பண்றோம்னு வச்சுக்கோ, யார் யாரெல்லாம் அதுல விழுந்து ஏறோம்னா சமஸ்த பாவமும் போயிடும், அனைத்து பாவமும் போயிடும். அவன் தெரிஞ்சு பண்ணினாலும் போகும், தெரியாம பண்ணினாலும் போகும். அதே மாதிரி கங்கையில பாவம் போகும்னு தெரிஞ்சு பண்ணினாலும் போகும். பாவம் அதை பத்திலாம் அவனுக்கு நம்பிக்கை இல்லை, ஏதோ உடம்புல ஒரு உபாதி, அதனால அவன் குளிக்கிறான்னா அவன் குளிக்கிறது கங்கையா இருந்தா சமஸ்த பாவமும் போயிடும், குடிக்கிறது கங்கையா இருந்தா சமஸ்த பாவமும் போயிடும். கங்கைக்குரிய நாமாவளி சொல்லி பயன்பெறுவோம், அனைத்து பாவங்களில் இருந்தும் விடுபடுவோம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.